Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஹீரோவுக்கு இன்னைக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. அதை பற்றின அப்டேட் தான் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. யார் என்ன அப்படிங்கிறத ஃபோட்டோ பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், ரீசெண்டாக நம்ம விஜய் டிவியில் லான்ச் ஆன ஒரு சீரியல் தான் நீ நான் காதல். ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல். அதர் லாங்குவேஜஸில் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு இருக்கு. இப்போ கரண்ட்டாக தமிழ்லையும் அந்த சீரியல் வந்து ரீமேக் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தமிழில் வந்து டப் பண்ணியும் இந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல். தமிழில் ரொம்பவே நேச்சுரலான ஒரு நடிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே. இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு வந்து நம்ம ஹீரோவுக்கு, அதாவது இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா பிரேம், அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. இது பியூரான ஒரு லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா already Vijay T V question answer செஷனில் வந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்போ வந்து லவ் மேரேஜ் சைட் தான் ரெண்டு பேருமே போனாங்க. நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம் இனிமேல் எங்களோட லைஃப்பை வந்து ஒன்றா கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒரு கேப்ஷன், அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கேப்ஷனை கொடுத்து இந்த பியூட்டிஃபுல்லான பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. He heroine மாதிரி ரொம்பவே க்யூட்டாக அழகாக தான் இருக்காங்க. அவங்களுமே ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது. மேபி ரெண்டு பேருமே அதர் லாங்குவேஜஸில் சேர்ந்து நடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தெரியலை எனக்கு கன்ஃபார்மாக. ஆனால் அவங்களுமே ஒரு நடிகை தான். அவங்களோட நேம் ஸ்வாசிகா. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அழகான ஒரு நேம், வித்தியாசமான ஒரு நேம். ஃபஸ்ட் டைம் இந்த நேம் வந்து கேள்விப்படுறேன். சுவாசம் அப்படின்ற அதை வச்சு சுவாசிகா அப்படின்னு நேம் வச்சுருக்காங்க போல இருக்கு. இந்த அழகான கப்பிள்ஸ்க்கு எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.